ப்ரோ படம் நல்லா இருக்கு ப்ரோ, பயங்கரமா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
நம்ம முருகதாஸ் வந்து நல்லாவே கொடுத்துட்டாரு. ஆக்டிங்கும் எல்லாம் பயங்கரமா பண்ணிட்டாங்க. நம்ம எஸ்கேவை அமரன்லேயே ஆக்ஷனா பார்த்துட்டோம், அதை விட இன்னும் பயங்கரமா இருக்காரு. அவர் ஒரு ஒரு ஆக்ஷனும் பண்ணும்போது அந்த ஒரு லுக்கெல்லாம் தராரா, அது இன்னும் பயங்கரமா இருக்கு.
அந்த வில்லன் கொடுத்த இது இருக்கு, ஐயோ அவர் எடுத்த புஷ்அப் மெயினா பாருங்க ப்ரோ, சரியான புஷ்அப் வைங்களேன், பக்காவா இருக்கும் படம்.
முருக வில்லன் கொடுத்ததெல்லாம் பயங்கரம் ப்ரோ. ஒரு புஷ்அப் சீன் ஒரு வரும் ப்ரோ, வித்யுத் அமாது சரியா இருக்கு அந்த புஷ்அப்.
ரெண்டு மூணு வாட்டி பார்த்தாலும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, லவ்வர்ஸ் எல்லாம் வந்து பாருங்க. மெயினா லவ்வர்ஸ்க்கான படம்.
இன்ட்ரோல் பிளாக் பயங்கரமா இருக்கு
ஏஆர் முருகதாஸ் முன்னாடி படத்துக்கு இந்த படத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
ப்ரோ. முன்னாடி நம்ம அவர் துப்பாக்கி கத்தி எல்லாம் பார்த்திருக்கோம்,
முன்னாடி உள்ளதே சூப்பரா இருக்கும்.
பண்ணிருக்காரு,
அதை விட இது இன்னும் தூக்கி தருது அவருக்கு.
துப்பாக்கி சரியான கம்பேர்
நல்லா தூக்கிருக்கு.
லைட்டா முருகதாஸ் சார் ஒரு லைட்டா ஒரு கேமரா கொடுத்துருப்பாரு, அதையும் பாருங்க
கொடுத்துருக்காரு.
சமூகத்துக்கு என்ன சொல்ல வர்றாரு இந்த படத்துல?
ப்ரோ. சமூகத்துக்கு இல்ல, நீங்க வந்து இது நம்ம ஒரு நம்ம வந்து இதாக தான் இருக்கக்கூடாது. நல்லா படம் எடுத்துட்டாரு, நம்ம படமா பார்த்துட்டு போயிடணும்.
மியூசிக் என்ன? அனிருத்தோட
அனிருத்
அனிருத்
ஸ்பெஷலிஸ்ட்
ஐயோ கீச்சிட்டாரு ப்ரோ, பக்காவா கொடுத்துருக்காரு.
பயங்கரமா பண்ணிட்டாரு ப்ரோ. அவர் நீங்களே அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள்லாம் பார்த்துருப்பீங்க. அதை இதுல பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு.
பாட்டே கேட்டிருப்பீங்க, ராசிமிகா வந்தாலும் ஜடையா வண்டினா திரும்பி பார்க்க மாட்டேன், அந்த அளவு எஸ்கே நடிச்சிருக்காரு.
அந்த சலம்பர சாங்லாம் வீடியோ சாங் பயங்கரமா இருக்கு.
முன்னாடி கூலி படத்துக்கு இசையமைச்சார் இல்லையா? அந்த படத்துக்கு இதுக்கு அவர் தான் இசையமைச்சிருக்காரு.
ஆமா
அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு?
கூலியெல்லாம் பக்காவா கொடுத்துருக்காரு, இதுலயும் பக்காவா கொடுத்துருக்காரு.
ப்ரோ, அதுலயும் பக்காவா தான் பண்ணாரு, இதுலயும் பண்ணாரு.
பக்கம் பண்ணிருக்காரு.
அதுல என்ன நம்ம ஒரு ஒரு சீன்லயும் அவர் எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி இதுலயே தான் கொடுத்துருக்காரு. ஒரு ஒரு சீன்லயும் பயங்கரமா இருக்கு. அந்த ஆக்ஷனோட இந்த மியூசிக்கையும் கேட்டு பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு
வில்லனுக்கு என்ன பொசிஷன் கொடுத்துருக்காரு?
ப்ரோ. வில்லன் தான் ப்ரோ அங்க மெயின்.
மெயின் ஹீரோ விட வில்லன் தான் மெயின் இருக்காங்க.
வித்யுத் ஜமால் தான் ப்ரோ ஹீரோ.
செத்து திரும்பி வரதே தனி சுகம் ப்ரோ, அந்த மாதிரி தான் ப்ரோ.
நம்ம எஸ்கேவை எப்படி பார்த்துருக்கோமோ அதே மாதிரிதான் நம்ம இதா இருக்காரு.
அந்த இது
பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு இல்லையா?
ரெண்டு பேரோட இது ஆக்டிங்கும் பயங்கரமா ஸ்கிரீன் அப்பியரன்ஸ் வந்து பயங்கரமா பண்ணிருக்காங்க.
பண்ணியிருக்காரு. ஹீரோயினுக்கு என்ன பொசிஷன் கொடுத்துருக்காங்க? ஹீரோயின்
ஹீரோயின் தான்,
ஹீரோயின் நல்லா தான் பண்ணிருக்காங்க.
நல்லா நடிச்சிருக்காங்க இல்லையா?
அவங்க ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் உள்ள அந்த கெமிஸ்ட்ரிலாம் பயங்கரமா ஒர்க் அவுட்
ஹீரோயினுக்கு மெயின்
நல்லா பண்ணி எஸ்கே வந்து சூப்பராக கலக்கியிருக்காரு.
ஆயிருக்கு. எஸ்கே பயங்கர அமரன்லேயே பார்த்துட்டு அவர் பயங்கரமா பண்ணிட்டாரு, அதை விட இன்னும் பண்ணிட்டாரு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிட்டாரு.
அவர் ஆக்ஷன் தான்
ஃபுல்லா ஆக்ஷன். இதுல காமெடி பிளஸ் ஆக்ஷனே பிளஸ் லவ், இதுதான் மெயின்.
நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா படம்? நல்லா சூப்பராக
ப்ரோ.
பக்காவா போகும்.
முருகதாஸோட ஸ்கிரீன் பிளே, ஸ்டோரி ரைட்டிங் பக்காவா போயிருக்கு ப்ரோ.
நல்லா பக்காவாக பண்ணியிருக்காரு.
ஆமா.
Thank you thank you thank you.